தன்னுடைய படத்தில் வேறு ஒருவரை நடிக்க வைக்க மறுத்த எம்ஜிஆர், பாக்யராஜின் கதையால் மாறிய மனம். எம்ஜிஆர் அவர்கள் நடித்த திரைப்படம் ஒன்று பாதியில் நின்ற நிலையில் அதற்கான திரைக்கதை வசனத்தை எழுதி தானே நடித்து வெற்றி படமாக மாற்றியவர்தான் இயக்குனர் மற்றும் நடிகருமான பாக்யராஜ் அவர்கள். எம்ஜிஆர் நடிப்பில் இயக்குனர் ஸ்ரீதர் இயக்கிய திரைப்படம்தான் அண்ணா நீ என் தெய்வம். இத்திரைப்படத்தில் எம்ஜிஆர், லதா, சங்கீதா மற்றும் நம்பியார் உள்பட பல நடிகர்கள் நடித்துள்ளனர். இத்திரைப்படமானது பாதி ஷூட்டிங் நிறைவடைந்த நிலையில் எம்ஜிஆர் அவர்கள் அப்பொழுது நடைபெற்ற தேர்தலில் வெற்றி பெற்று முதலமைச்சர் பதவியில் அமர்ந்தார். அதன் காரணமாக இப்படத்தை முழுமையாக நடிக்க முடியவில்லை. குறிப்பாக இந்த திரைப்படத்திற்கு 10 முதல் 12 லட்சம் வரை செலவு செய்த நிலையில் இப்படத்தினை வீணாக்க விரும்பாமல் தயாரிப்பாளர் பல இயக்குநர்களிடம் இதை குறித்து தெரிவித்திருக்கிறார். இவ்வாறு தெரிவித்தது பாக்யராஜ் அவர்களுக்கு தெரியவே அவர் இப்படத்திற்கான திரைக்கதை எழுதி வந்து இதற்கு நல்ல ஆக்ஷன் ஹீரோவாக நடிக்க வைத்தால் நன்றாக இருக்கும் என்று தயாரிப்பாளர்களிடம் தெரிவித்தார். இதனை தயாரிப்பாளர் எம்ஜிஆரிடம் கூற எம்ஜிஆர் அவர்கள் உடனே பாக்யராஜிற்கு அழைப்பு விடுத்திருக்கிறார். அடுத்த நாள் எம்ஜிஆரை சந்தித்த பாக்யராஜ் அவர்கள் ஏன் மற்றொரு ஹீரோவை இப்படத்தில் நடிக்க வைக்க வேண்டும் என்று கேட்டுள்ளார். அதற்கு இப்படத்தில் நல்ல ஆக்ஷன் ஹீரோவாக நடித்தால் நன்றாக இருக்கும் என்றுதான் கூறினேன் என்று சொல்ல எம்ஜிஆர் அவர்களோ நடித்தால் நீதான் நடிக்க வேண்டும், இல்லை என்றால் இப்படத்தை நான் குப்பையில் போட்டு விடுகிறேன் என்று கூறியிருக்கிறார். இதனால் தான் நடிப்பதற்காக ஒப்புக்கொண்ட பாக்யராஜ் இதனால் நானே நடிப்பதற்காக ஒப்புக்கொண்ட பாக்யராஜ் அவர்கள் இத்திரைப்படத்தினை இயக்கி மிகப்பெரிய வெற்றிக்கும் கொண்டு சென்றுள்ளார். குறிப்பாக இத்திரைப்படம் வெளியாகி மிகப்பெரிய வெற்றியை கண்ட நிலையில் ஹிந்தி, கன்னடம் போன்ற மொழிகளில் ரீமேக் செய்யப்படும் பட்டும் திரையிடப்பட்டது குறிப்பிடத்தக்கது. இந்த படம் என்ன படம் தெரிஞ்சால் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சினி ஜங்ஷன் சேனலுக்கு ஒரு சப்ஸ்கிரைப் கொடுத்துருங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணிடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க அண்ட் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு என்ன வீடியோ பேசணுங்கிறத கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் உங்கள் எல்லாருக்கும் இந்த படம் என்ன படம் தெரிஞ்சிருந்தால் கண்டிப்பாக கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். அவங்க யாருங்கிறத நெக்ஸ்ட் வீடியோவில் கண்டிப்பாக சொல்கிறேன். Thank you.